பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மனிதநேயத்தையே இழக்க துணிந்த மனிதர்களுக்கு நடுவுல இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்துக்கு நீங்களும் உங்களுடைய பல சிரமங்களையும் பெருசுப்படுத்தாம இந்த வீர வணக்க கூட்டத்துல வந்து கலந்துகிட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். அரசியல் ரீதியா நாங்க எந்த எங்களுக்கு யார் நெருங்கின உறவுங்கிறத நீங்க ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப அதாவது விக்னேஷோடைய அப்பா வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டர். எங்க அப்பா ஒரு தேச போராளி. ஒரு தேச போராளிக்கு நான் ஒரு மகள், இன்னொரு தேச போராளிக்கு அம்மா. தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்களாம் கை தட்டாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா விக்னேஷோட அம்மாவுக்கு ஒண்ணுமே பேச தெரியாது, இந்த பயலுவ தான் சொல்லி கொடுத்து அழைச்சிட்டு வந்திருக்கானுங்கன்னு சொல்லுவாங்க. நான் இந்த பயலுவலுக்கும் சொல்லிக் கொடுப்பேன், எங்க தாத்தாவுக்கும் சொல்லிக் கொடுப்பேன். எங்க அப்பா ஒரு அரசியல்வாதி. அவர் அரசியல்வாதினா எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ உள்ளவங்க மாதிரிலாம் கிடையாது. ஊரார் பணத்தை வாரி கொண்டாந்து வீட்டுக்குள்ள சேமிச்சு வைக்கிறவர் கிடையாது. தான் சேமிச்ச பணத்தை, தான் சம்பாதிச்ச பணத்தை வந்து பொது சேவைக்காக பயன்படுத்தக்கூடியவர். இந்த மன்னார்குடியில உள்ளவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். கவுன்சிலர் ராமகிருஷ்ணனா யாருன்னு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஒரு தேச போராளின்னு பேர் வாங்கினவர் அவர். அவர் இருக்கும்போது ஒரு தூய்மையான அரசியல் நடந்தது. அதனாலதான் நான் விக்னேஷ் கிட்ட சொன்னேன், நீ அரசியலுக்கே போகாதடா, வசதி வரும்போது பார்த்துக்கலாம், இப்ப வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான், நீ உங்க அப்பாவை க அரசியலுக்கு போகும்போது நீ தடுத்திருக்க வேண்டியதுதானே, ஏன் நீ வந்து அப்பயே நீ தடுக்கல? உங்க அப்பா வந்து காசு சம்பாதிக்க போனாரா கொள்கைக்காக போனாரா? அவர் கொள்கைக்காக தானே போனாரு. அவர் இருக்கும்பொழுது என்ன தூய்மையான அரசியல் நடந்ததோ அதை நாங்க நாம் தமிழர் கொடுப்போம்னு சொன்னோம். எங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு எங்க சித்தப்பாவனுடைய வழிகாட்டுதலின் பேர்ல திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் நான் ஓட்டு போட்டேன். இன்னும் சொன்னீங்கன்னா, அதாவது சுருக்கமா சொன்னோன்னாக்கா, ரொம்ப அரசியல் ரீதியா ரொம்ப நெருங்கின உறவு அப்படின்னு சொன்னா இந்த திராவிட கட்சிகள் தான். இந்த நாம் தமிழர் கூட்டம் அப்படிங்கிறது வந்து விக்னேஷ் மூலியமா வந்த ஒரு தூரத்து உறவு. நாங்க எதை தூரத்து உறவுன்னு சொல்றோமோ அது இப்ப எங்க பக்கத்துல நின்று காப்பாத்திட்டு இருக்கு. இந்த நெருங்கின உறவு திராவிட கட்சிகள்ல அந்த தமிழகத்துல எந்த பக்கத்துல இருக்குன்னு இன்னும் எனக்கு தெரியவே இல்லை.
இந்த விக்னேஷ் வந்து சில பேர் சொல்றாங்க, இவன் நின்று போராடி ஜெயிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா நம்மளை விட விக்னேஷ் அதிகமா நினைச்சான், நின்று போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு. அதனாலதான் ஊர்வலம் தொடங்குறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கான் தொலைபேசியிலே, ஊர்வலத்தை வந்து கலந்துங்கடா அப்படின்னு. அதுக்கு ஒரு பையன் சொல்லியிருக்கான், அதெல்லாம் சரியா வராதுடா, எங்க அப்பா எங்க குடும்பம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, நீ போறது நாம் தமிழர் கூட்டத்துல போற, நான் வந்தேன்னா ஏதாவது திட்டுவாங்கடா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், ஏ நீ உன் கட்சி கொடி எடுத்துட்டு வாடா, எங்க அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. இல்லை அதெல்லாம் சரியா வராதுடா அப்படின்ட்டுருக்கான். ஏ தயவு செஞ்சு கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்படுறதும் விவசாயிகள் செத்துக்கிட்டு இருக்கிறதும் நம்மளுக்கு பொதுவான பிரச்சனை, அதனால நீ உன் கட்சி கொடியை எடுத்துட்டு வாடா, தயவு செஞ்சு வாடா அப்படின்ட்டுருக்கான். அதெல்லாம் சரியா வராது, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சொல்லு நான் வரேன், ஆனால் அந்த ஊர்வலத்துக்கு நான் வரலன்ட்டு இருக்கான். இதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுருக்கான், ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி பதில் சொல்லியிருக்கான். அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தர்ட்டையும் அவன் வந்து நான் செத்தா வருவீங்களாடான்னு கேட்டிருக்கான். இப்ப நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்ப இப்ப அவன் செத்ததுக்கு பிறகு ஒவ்வொரு பிள்ளைங்களும் எங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுதுன்னா, அம்மா விக்னேஷ் இப்படி சொன்னான், ஆனா அவன் சத்தியமா அவன் வந்து இப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப வந்து நீங்க வந்து விக்னேஷுடைய ஆரம்ப கோரிக்கைக்காக நீங்க எந்த போராட்டம் பண்ணலாம்னு நான் வரேம்மா, என் ஃபோன் நம்பரை நீங்க வச்சுங்க, எப்ப வேணாலும் என்னை கூப்பிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். நின்று போராட அழைப்பு கொடுக்கும்பொழுது ஒருத்தரும் அல்ல. இப்ப செத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வரான், கூட்டம் கூட்டமா வரேங்கிறான். இந்த பிள்ளைங்க மேல நான் வந்து கோச்சிக்கல, ஏன்பா நீங்க முத நாள் வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட நீங்க சொல்லியிருந்துருக்கலாமே அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சும்மா சாதாரணமாக தான் கேட்டேன், நான் கோச்சிக்கல. பல பிள்ளைகளை வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய இறப்பு வந்து மாட்டி இருக்குன்னா அதுல நான் கொஞ்சம் எனக்கு கோபம் இல்லை, பெருமையா தான் இருக்குது. இந்த ஆரம்ப கோரிக்கை வந்து எதுக்காக அவன் வச்சிருக்காங்கிறத தான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன நோக்கத்துக்காக அவன் உயிர் தியாகம் பண்ணான் அப்படிங்கிறத நீங்க அவசியமா புரிஞ்சுக்கணும். அந்த ஆரம்ப கோரிக்கையினுடைய விளக்கத்தை வந்து தம்பி சீமான் பேசும்போது உங்களுக்கு விளக்கமா சொல்லுவாப்ல.
இந்த நாட்டுக்காகவும் நாட்டினுடைய மக்களுக்காகவும் அவங்களுடைய மொழிக்காகவும் அந்த மொழி கடைசி வரைக்கும் காப்பாற்றப்படணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக எழுதப்பட்டது அந்த ஆரம்ப கோரிக்கை. சில பிள்ளைங்க மாதிரி கட்சி தலைவனுக்காகவோ இல்லை அப்பா அம்மாவுக்காகவோ கட்சியினுடைய தலைவருக்காக அவன் சாகல. அவனை பத்தி பேசுறதுக்கும் ஒரு அருகதை வேணுங்கிறத தான் நான் இங்க பதிவு பண்றேன். ஒரு அதாவது அவன் எழுதுனது வந்து ஆரம்ப கோரிக்கைன்னு ஒரு ஆறு கோரிக்கை எழுதி வச்சிருக்கான். ஆனா அவன் எழுதாம வச்சதுல நிறைய இருக்கு. அதுல ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அவன் மூணாம் வகுப்பு படிக்கும் பொழுது எட்டு வயது சிறுவன். இன்டர்வல் டைம்ல ரெண்டு பிள்ளைங்களுக்கும் சண்டை வந்துருக்கு. இவனுக்கு இல்லை, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கும் போது இவன் கூட போய் சண்டை போட்டுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மத்திசம் பண்ணியிருக்கான். நீ ஏன்டா இங்க வந்து தலையிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பிள்ளைங்க சேர்ந்து அவனை அடிச்சிருக்காங்க. இவனுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு போய் அவனை மறைச்சி தனியாக அழைச்சிட்டு வந்திருக்கான். இதை வந்து இவன் மத்தியானம் சாப்பிட வரும்போது என்கிட்ட சொல்லவே இல்லை. அவன் ஃப்ரெண்டு சாயந்தரம் வந்து என்கிட்ட சொன்னான், விக்னேஷ் மூணு பேர் சேர்ந்து அடிச்சிட்டாங்கம்மா. நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஏன்ட்ட நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, மூணு பேர் அடிச்சாங்களாமே, என்ன தப்பு பண்ண? அவன் தலையை கிளப்பிட்டு பேசாமல் இருந்துட்டான். மறுநாள் காலைல ஸ்கூலுக்கு போகும்போது நானும் போனேன். போய் அந்த மூணு பிள்ளைங்களும் யார் என்னன்னு கேட்டால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் அடையாளம் காமிச்சான். சரிவா உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் சொல்லி என்னன்னு கேட்பேன், எதுக்காக அடித்தா என்னன்னு கண்டிக்க சொல்கிறேன். உடனே விக்னேஷ் என்ன செஞ்சான், என் கையை பிடிச்சிட்டு கேட்டை விட்டு உள்ளே தா விடவே இல்லை, ஸ்கூலுக்குள்ளேயே விட மாட்டேன்றான். தயவு செஞ்சு டீச்சர்கிட்ட சொல்லாத, அவங்க ஸ்கேலால் அடிப்பாங்க, அவனுக்கு வலிக்கும், அவன் பாவமா, அதனால தயவு செஞ்சு டீச்சர்கிட்ட மாட்டி விட்டுறாத, நீ இப்படியே வீட்டுக்கு போயிடுன்னு என்னை கையை பிடிச்சிக்கிட்டு உள்ளரே விடல. இருந்தாலும் என் மனசு வந்து சமாதானம் ஆகலையில, அடிச்சிட்டான்ல. அதனால சரி இந்த மூணு பசங்களையும் கூப்பிட்டு இனிமேல் யாராவது விக்னேஷ் மேலே கை வச்சிங்கன்னா கட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். உடனே இவன் என்ன செஞ்சான், மத்தியானம் ஸ்கூல் விட்டு வந்து வீட்டில் சாப்பிடவே இல்லை. ஏன்டா சாப்பிடல? உடனே யார் ஸ்கூலுக்கு வர சொன்னது? நீ வந்தியில அடிக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா வர வேண்டியதானே, நீ கட்டி தூக்கிட்டு போயிடுவேன்னு நீ சொன்னா அவன் வந்து அழுதுகிட்டே இருக்கான்ல, நீ வீட்டுக்கு போயிட்டு அவன் மூணு பேரும் அழுதுகிட்டே இருக்கான், பாவம் தானமா அவன், உன்னை யார் இனிமேல் ஸ்கூல் நீ ஸ்கூலுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கோச்சிட்டு போயிட்டான். இது நான் எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, எதிரியா இருந்தாலும் கண் கலங்க கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் அந்த எட்டு வயது சிறுவன். அது ஏன் இந்த அரசியல்வாதிகளுக்கு இல்லைங்கிறது தான் தெரியல. நீ செத்தினா என் கட்சிக்காக என்னுடைய தலைவனுக்காக சாகணும், அப்படி இருந்தாதான் நாங்க வந்து இரங்கல் தெரிவிப்போங்கிற ஒரு மனிதநேயமற்ற செயல் வந்து இந்த அரசாங்கத்திட்ட இருக்கு. அதை சொல்றதுக்காக தான் இதை சொன்னேன்.
அதே மாதிரி இப்போ சென்னையில் வேலை பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டு நாள் லீவில் வருவான் எப்பயாவது. அவனுக்கு பிடிச்ச ஒரு இனிப்பு வகை ஏதாவது செஞ்சு அப்போ தான் தட்டில் எடுத்து வைப்பேன். வாசலில் பைக் வந்து நிற்கும், உடனே இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறம்மா, நீ எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். போயிட்டு நைட்டு தான் வருவான். வந்ததுக்கப்புறம் கேட்டா, ஏண்டா ரெண்டு நாள் லீவுக்கு வந்த அப்பாவோட உட்காந்து சாப்பிடக்கூடாதுடா, இப்படி நீ பாட்டுக்கு போயிட்டு போயிட்டு நைட்டு வரையடா, ரெண்டு நாளைக்கு வீட்டில் இருந்தனால ஏன்டா அப்படி ஊரை சுத்துற? அதுக்கு அவன் இன்னும் ரொம்ப அலட்டிக்காமல் பதில் சொல்லுவான். ஓ நிலைமை தாம்மா அவங்களுக்கும், ரெண்டு நாள் லீவுக்கு வர்ற எங்கள் கூட இருந்தா என்னன்னு அவன் நினைக்க மாட்டானா? அவன் நினைப்பான்னு சொன்னாக்கா அவன் மேலே பழி விழுந்துரும். அதனால நினைக்க மாட்டானா அப்படின்ற அந்த வார்த்தையை ரொம்ப கவனமாக கொண்டு வருவான். அதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, அடுத்தவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவன் அது இந்த அரசியல்வாதிகள்கிட்ட இருக்காங்கிறது தான் இப்போ கேள்வியே. அதாவது காலத்தினுடைய அருமை கருதி இன்னும் நான் நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் அடுத்த கூட்டத்தில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கதையில கேட்டிருப்பீங்க, நீதி கேட்டு நீதிமன்றம் ஏறிய தாயை பற்றி நீங்கள் வரலாற்றுல தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து இப்போ நான் என்னென்னா, நீதி கேட்டு இந்த மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்கேன். என்ன நீதி கேட்குறேன்னா, இந்த ஆரம்ப கோரிக்கையை வந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சு காமிச்சிட்டிங்கன்னா விக்னேஷன் என்கிட்ட நீங்கள் உயிரோட மீட்டு கொடுத்ததுக்கு சமம். அது மாதிரி கொடுப்பீங்களா? ரொம்ப நன்றி.
நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை நடத்துகின்ற தீ இதழ் வந்திருக்கிறது. திருப்பூர் சுடலையின் தம்பி இதழ் வந்திருக்கிறது. வீரத்தமிழர் முன்னணி நடத்துகின்ற வேல்வீச்சு இதழ் வந்திருக்கிறது. வாங்கி பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வீரத்தாய் பேசியதை இப்போது கேட்டீர்கள். அந்த வீரத்தாய் ஈன்றெடுத்த ஈகி விக்னேஷின் குரலை நீங்கள் கேட்க வேண்டும். இதோ.
போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா போராடி வர வேண்டிய நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து நியூஸ் சேனலை மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு உச்சி கொட்டிட்டு உட்காந்துருக்கோம். தயவு செஞ்சு இந்த நிலையை மாற்றணும். எல்லாரும் வீதியில இறங்கி களமாடுங்க. தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கர்நாடகாவில் ஒட்டுமொத்தமா போராடுறாங்க. ஏழை ஏழை பணக்காரன், நடிகர், ரசிகர் எல்லாரும் பாரபட்சம் இல்லாம எல்லாம் வீதியில இறங்கி போராடிட்டு இருக்கான். ஆனா இங்க எல்லாரும் அதிகபட்சமா ஃபேஸ்புக்ல லைக்கும் ஷேரும் பண்ணா நம்மளோட பங்களிப்பு முடிஞ்சு போயிட்டு நினைச்சிட்டு இருக்கோம், உட்காந்துருக்கோம். தயவு செஞ்சு அந்த நிலையை மாத்துங்க. வீதியில இறங்கி களமாடுங்க. நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க. திமுக, அதிமுக, மதிமுக எந்த கட்சி வேணாலும் முன்னெடுத்துருங்க. நீங்க எந்த ஜாதியை வேணாலும் முன்னெடுத்து, நீங்க கள்ளன், தேவ, மரம், நல்ல மறையன், நீங்க யாரா வேணாலும் உங்க ஜாதி பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க எதுல இருக்கீங்க அதுவாகவே வாங்க. நீங்க அதிமுகவா அதிமுகவே வந்து போராடுங்க. நாங்க இந்த கட்சி எங்களோட வந்து இணைஞ்சு போராடுங்க அப்படின்னு கூட கேட்கல. நீங்க கள்ளரா தேவரா நீங்க அப்படியே வந்து போராடுங்க. உங்க உங்களோட கொடிகளை ஏந்தியே நீங்க வீதியில இறங்கி போராடுங்க. தயவு செஞ்சு எல்லாரும் போராடுங்க. விவசாயிகள் பிரச்சனை ஒதுங்கிடாதீங்க. ஆனா நம்ம வீரவசனம் பேசுவோம். விவசாயம் இந்த நாட்டின் முதுகெலும்பு, விவசாயி சேத்துல கை காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும் அப்படி இப்படின்னு வீர வசனம் வசனம்லாம் பேசுவோம். பேசிட்டு நம்ம என்ன பண்றோம்? வீட்டுக்குள்ளதான் உட்காந்து. தயவு செஞ்சு இந்த நிலையை மாற்றி வீதியில இறங்கி களமாடுங்க. நம்ம வீதியில இறங்கி இன்னைக்கு நீங்க களமாடலைன்னா நாளைக்கு உங்க பிள்ளைங்க பேரன் பேத்திங்க சோத்துக்கு வழி இல்லாம ரோட்டுக்கு வர வேண்டிய நிலைமை வரும். இன்னைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு அதிகபட்சமா ஒரு வீடும் நிலத்தையும் வாங்கி வச்சுட்டா செட்டில் ஆயிடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்க. அது உள்ள வாழ்க்கை. அவங்களுக்கு சுவாசிக்க தூய காற்று, சுகாதாரமான குடிநீர், தூய உணவு இல்லைன்னா அவங்களால உயிர் வாழ முடியாதுங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அது லட்ச லட்சமா பணம் சேர்த்து வச்சு ஒன்றும் பயன் இல்லை. மருத்துவ செலவுக்கு தான் அது பயன்படுற அந்த நிலையை கொண்டு வந்துடுறாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வீதியில இறங்கி களமாடுங்க. அன்னைக்கு நாங்க சென்னையில முந்நூறு பேர் போராட்டம் பண்றோம். இன்னைக்கு போராட்டம் பண்றோம் அப்படின்னா எங்க போராட்டத்தை பார்த்துட்டு ஒரு முப்பதாயிரம் பேர் சாலையில கடந்து போறோம். அப்போ போற முப்பதாயிரம் பேரும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கான். ஆனா போன முப்பதாயிரம் பேருமே வீட்டுக்கு போயிட்டு நாங்க ஃபேஸ்புக்ல போடுற பதிவை பார்த்துட்டு லைக்கும் ஷேரும் பண்ணிடுறோம். லைக்கும் ஷேரும் பண்ணா அதோட அவ அவரோட பங்களிப்பு முடிஞ்சு போயிடுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உள்ள போராட்டம். நீங்க வீதியில இறங்கி களமாடுங்க. நம்ம கர்நாடகம் பண்ண தண்ணி கொடுக்க வேண்டியது பத்து நாள், பத்து நாள்ல நாலு நாள் அங்கே போராட்டம் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. இருக்கிற மிச்ச நாளே நம்ம போராடி தண்ணி வாங்கணும். இல்லை அப்படின்னா காவிரியை நம்பி நிற்கிறாங்க டெல்டா மாவட்ட விவசாயிகள் எல்லாம் ரியல் எஸ்டேட்டை வித்துட்டு போய் செட்டில் ஆயிடுவாங்க. ஆல்ரெடி பாதி விவசாயி ரியல் எஸ்டேட்டை வித்துட்டா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் விவசாயியை நம்ம போராடி காப்பாற்ற வேண்டிய நிலையில இருக்கோம். தயவு செஞ்சு வீதியில இறங்கி களமாடுங்க. இப்ப இருக்கிற மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டு மூணு நாளா நம்ம களமாடி பெற்றாதான் உண்டு. அதனால கண்டிப்பா வீதியில இறங்கி களமாடுங்க. அதிமுக இருக்க அண்ணன்மார்களுக்கு நான் ஒரு கேள்வி எடுப்பேன். அம்மையார் ஜெயலலிதா விடுதலை பண்ண செய்ய கோரி எல்லாரும் மொட்டை அடிச்சீங்க, பச்சை குத்துறீங்க, தீ குளிச்சீங்க, தரையில சோத்தை போட்டு சாப்பிட்டீங்க. அப்படி பண்ண திமுக தொண்டர்கள்லாம் இப்ப எங்க போயிட்டீங்க? உங்க அம்மையார் ஜெயலலிதாவோட புகைப்படத்தை எரிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. இப்ப எங்க போயிட்டு உங்களோட உணர்வு? எங்களுக்கும் வருது. நாங்க சொல்றோம், கூட்டத்துக்கு கூட்டம் நாங்க சொல்றோம், எங்க இனத்தை கொண்டு ஒழித்த கலைஞரும் கொண்டது சரிதான் பேசுறோம். அம்மையார் ஜெயலலிதாவும் எங்களுடைய எதிரின்னு நாங்க எல்லா ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுறோம். ஆனா அதே நாங்க தான் சொல்றோம். எப்படா எங்க அம்மா எங்க எட்டு கோடி தமிழர்களோட பிரதிநிதியா இருக்கிற எங்க முதலமைச்சர் புகைப்படத்தை எரிப்பீங்க, நாங்க கொதிச்சிருந்து கண்டனம் தெரிவிக்கிறோம். இப்ப எங்க போயிட்டு? ஆனா உங்களோட இன உணர்வும் உங்களோட கட்சி உணர்வு, நீங்க இதுக்கும் அம்மையார் ஜெயலலிதாவோட ஆதரவு ஆதரவுக்காக வெயிட் பண்றீங்களா? சரி, நீங்க விவசாய பிரச்சனைக்காக போது போராடணும். எப்படா எங்க தலைவிய புகைப்படத்தை இருப்பீங்க? நீங்க ரோட்ல வந்து போராடுங்க, தயவு செஞ்சு போராடுங்க. அங்க கன்னடம் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடுன்னு போட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் போன இருக்கிற வண்டியெல்லாம் உடைக்கலாம். நம்ம தமிழை மாட்டினா அடிக்கிறான், ஒரு தமிழன் அடிக்கிறான். இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம இங்க அமைதியா இருக்கோம். ஏன் நம்மளால இதெல்லாம் செய்ய முடியாதா? செய்யலாம். அதை நீங்க உணர்ந்துட்டு வாங்க.
அறத்தின் வழி நிற்கிற வீர தமிழ் பிள்ளைகள் நாங்கள். அதை பண்றதுக்கு எங்களுக்கு எவ்வளவு ஆகும், எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நிக்காம நாங்க அற வழியில போராடிட்டு இருக்கோம். எங்களையும் அதே வழியில கொண்டு போக அளவுக்கு வச்சிட வேணாம். தயவு செஞ்சு நீங்க என் பெற்றோர்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள்லாம் தயவு செஞ்சு வீதியில இறங்கி களமாடுங்க. இருக்கிற ரெண்டு மூணு நாளே போராடி நம்ம தண்ணி பெறணும். இந்த ஒரு வாட்டி இந்த ஒரு முறை நம்ம தண்ணி பெறல அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிட்டு. இதுக்காட்டு இதுக்கு இதுக்கு அர்த்தம் நம்ம தண்ணியை பெற முடியாது. அவன் எப்படியும் போராடி நிப்பாட்டிடுவோம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு என் மன்னன்மார்கள் வீதியில இறங்கி போராடணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். இந்த குரல் பதிவு அப்படியே நீங்க உங்களோட நண்பர்களோட.